Good morning friends. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா திருமுறைகள் பார்த்தோம். அந்த திருமுறைகளில் முக்கியமான நபர்கள் பார்த்தீங்கன்னா சமயக்குறவர்கள் நாலு பேரை வந்து முக்கியமான நபர்களாக பார்க்கணும். அந்த நாலு பேரில் ஒருவர் தான் யாருன்னா மாணிக்கவாசகர். அப்போ அந்த மாணிக்கவாசகரை பற்றி தான் இன்னைக்கு கிளாஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மாணிக்கவாசகர் மாணிக்கவாசகர் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த ஊர் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு அருகில் உள்ள திருவாத ஊர். திருவாத ஊரில் தான் அவர் வந்து பிறந்திருக்கார். இவர் என்ன சொல்கிறாங்கன்னா அழுது அடி அடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது தனது முப்பத்தி ரெண்டு வயதிலே என்ன பண்ணுறாருன்னா இறைவனோட இறை அடியை வந்து சேர்ந்துடுறார். அப்போ இறைவன் பால் மிகுந்த அன்பை வந்து கொண்டவர் யாருன்னா மாணிக்கவாசகர். இவரன்பால் இறைவன் மிகுந்த அன்பை கொண்டிருக்கிறார் அப்படின்று வரலாறு கூறுகிறது. அதாவது இவர் பாடிய நூல்கள் எதுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். திருவாசகமும் திருக்கோவையும் இவர் பாடியதுதான். அப்போ அந்த திருவாசக நூல் யார் கையால் எழுதப்பட்டதுன்னா இறைவன் கையாலேயே எழுதப்பட்டது. அதாவது மாணிக்கவாசகர் கூற இறைவன் கைப்பட எழுதப்பட்டது திருவாசகம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அப்போ பார்த்துக்கணும். அப்போ மாணிக்கவாசகருக்கும் இறைவனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு அப்படின்னு இந்த விஷயத்துல இருந்தே நம்மளுக்கு தெரியும். அப்போ முப்பத்தி ரெண்டு வயசுல என்ன ஆயிடுறாங்கன்னா இறைவனடி சேர்ந்துடுறாரு. அதனால தான் அந்த வார்த்தையை சொல்றாங்க. இது டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அழுது அடியடைந்த அன்பர் யார் அப்படின்ற கொஸ்டின் வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யாருன்னா நம் மாணிக்கவாசகர் தான். மாணிக்கவாசகரை வேற என்ன பேர் சொல்றாங்க, சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா திருவாத ஊரார். ஏன்னா திருவாத ஊர்ல பிறந்ததுனால அவரை வந்து வேற என்னன்னு சொல்றாங்கன்னா திருவாத ஊர். இயற்பெயர் தெரியல, அதனால இயற்பெயராக எதவே சொல்லிடுறாங்கன்னா திருவாத ஊரார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இவரோட காலம்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. அப்போ ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் யாருக்கிட்ட தலைமை அமைச்சராக இருக்காருன்னா அரிமர்த்தன பாண்டியனுக்கிட்ட வந்து என்னவா இருக்காருன்னா அமைச்சராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா ஒரு டைம் வந்து ஒரு ஒரு ஒர்க் கொடுக்குறாரு. அதாவது மன்னர் வந்து அமைச்சர்கிட்ட சொல்கிறாரு, நம்மளுக்கு படைக்கு தேவையான குதிரைகள்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க்கை கொடுக்குறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா குதிரைகள் வாங்கிறதுக்காக வெளியூர் போகிறார். அப்போ போகிற வழியில் அவர் போய் சேர்ற இடம் தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பெருந்துறை. திருப்பெருந்துறைன்னு சொல்கிறது என்னன்னா அந்த இடத்துல தான் ஆளுடையார் கோயில் இருக்குது, சிவன் கோயில். அப்போ அந்த இடத்துல போனோடனே அந்த கோயிலை பார்த்துட்டு அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கோயில் திருப்பணிக்கு கோயிலை வந்து கட்டணும். அதாவது மாணிக்கவாசகர் கற்கோயில் எழுப்பிய இடம், இது டிஎன்பிஎஸ்சியில் ரெகுலராக கேட்குறது. எந்த இடத்துல எழுப்புனாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எழுப்பிய கோயில் பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆளுடையார் கோயில். எழுப்பிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பெருந்துறை. இந்த இடத்துல என்ன பண்ணிடுறாருன்னா குதிரை வாங்க கொடுத்த காசெல்லாம் செலவு பண்ணிடுறாரு. கோயிலோட திருப்பணிக்கே எல்லாம் காசையும் செலவு பண்ணிடுறாரு. இப்போ யாரு கேட்பா, மன்னருக்கு அவர் கொண்டு போய் குதிரையை காட்டணும்ல, அதுக்காக இறைவன் இந்த இடத்துல ஒரு திருவிளையாடலை செய்கிறார். என்ன பண்றாருன்னா அந்த குதிரைகளுக்கு பதிலாக நரிகளை பரிகளாக மாற்றி, நரியெல்லாம் என்ன பண்றாரு, பரியா மாத்துறாரு. பரினா குதிரை, குதிரைகளை மாற்றி மன்னனிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். அப்ப அந்த இடத்துல ஒரு திருவிளையாடல் வந்து புரியுது. அப்ப என்னன்னா சிவன் மீது மிக அதிக அளவு அன்பை கொண்டவர் யாருன்னா மாணிக்கவாசகர். அப்ப இவர் பாடிய மாணிக்க வாசகமும் திருக்கோவையும் இந்த ரெண்டு நூலை தான் நம்ம என்ன பண்றோம்னா எட்டாம் திருமுறையாக கொண்டு போய் சேர்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட்டு ஏழு முறை திருமுறை தெரியும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அடுத்து ஏழாம் திருமுறை சுந்தர பாடியது. எட்டாவதா திருமுறையாக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த திருவாசகமும் திருக்கோவையும் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். மொத்தம் மூணு நூல் இருக்குது இவர் பாடியது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திருவாசகம், இன்னொன்று வந்து திருக்கோவை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா திருவெண்பாவை. அப்போ திருவெண்பாவைன்னு சொல்கிறது திருப்பாவை உங்களுக்கு தெரியும். திருப்பாவைன்னு சொல்கிறது யார் பாடியது? ஆண்டாள் பாடியது தான் திருப்பாவை. அப்போ மார்கழி மாசத்துல வைணவ சமயத்தை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த திருப்பாவையை வந்து பாடுவாங்க. அப்போ சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள், அப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்கள்னால யார் வந்துருவா? சைவ சமயம் வந்துடும். அப்போ அந்த சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் மார்கழி மாதத்தில் பாடும் பாடல் தான் என்னன்னு சொல்றாங்கன்னா திருவெண்பாவை. இதுக்கு உலக லெவலில் வந்து என்னன்னா ஒரு பாராட்டக்குரியது தான் இந்த நூல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா. ஏன்னா திருவாசகத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா அடைமொழியே திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். திருவாசகத்துல இருக்க லைனுக்கு ஒரு மனுஷன் வந்து கல் மனசு உருகலைன்னா அவன் எதுக்குமே உருக மாட்டான் அப்படின்றத சொல்றாங்க. அப்ப திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு மூதுரை வந்து குறிப்பிடுது. இப்ப திருவாசகம் வந்து மனிதனின் கல் நெஞ்சத்தை கரைக்கக்கூடியது. அப்ப அந்த கல் நெஞ்சத்தை கரைக்கக்கூடியதாக இருக்கிறது தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவாசகம். அப்ப இந்த திருப்பாவை, திருப்பாவைன்னு சொல்றது யாரு? ஆண்டாள் பாடியது. திருவெம்பாவை அப்படின்னு சொல்றது யாருன்னா மாணிக்க வாசகர் பாடியது. இதை வந்து ஒரு நாட்டுல மன்னர் பதவி ஏற்கோன்னா பாடுறாங்க. அப்ப பாருங்க எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது பாருங்க. திருப்பாவையும் திருவெண்பாவையும் ஒரு நாடு மா ஒரு நாட்டின் மன்னர் பதவி ஏற்பின் போது பாடப்படுகிறது. எந்த நாடுனா தாய்லாந்து. அப்ப தாய்லாந்து நாட்டுல மன்னர் பதவி ஏற்கோன்னா பார்த்தீங்கன்னா இந்த திருப்பாவையும் திருவெண்பாவையும் அங்கு பாடப்படுகிறது.
இப்போ மாணிக்கவாசகர்னு சொல்லுவாங்கன்னா அவரை தான் நம்ம என்னன்னு குறிப்பிடுறோம்னா அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். பிறந்தது எங்கே பிறக்கிறாருன்னா திருவாரூரில் பிறக்கிறாரு. எங்கே இருக்குன்னா மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது, வைகை நதி கரை. பெற்றோர் பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்பு பாதச்சரியார் மற்றும் சிவனான வதியார். அதுதான் அவங்களோட தாய் தந்தை. காலம் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். யாருக்கிட்ட வேலை செய்கிறாருன்னா அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக வேலை செய்கிறார். இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாத ஊரார், அருள் வாசகர், தென்னவன் பிரம்மராயன். அப்ப இந்த தென்னவன் பிரம்மராயன் என்ற சிறப்பு பெயர் எப்போ அவருக்கு இருக்குன்னா அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக வேலை செய்யணும்னா அவரோட பேர் என்னன்னு குறிப்பிடுறாங்கன்னா தென்னவன் பிரம்மராயன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இவர் கற்கோயில் எழுப்பிய இடம், எந்த இடத்துல கற்கோயிலை எழுப்புறாரு உங்களுக்கு தெரியும். குதிரை வாங்கின போறாரு எங்கன்னா திருப்பெருந்துறை போனதை என்ன பண்றாருன்னா ஆளுடையார் இடத்துல ஆளுடையார் கோயில் என்ற கோயிலை வந்து எழுப்புறாரு. அப்ப அந்த கோயிலோட பேரு ஆளுடையார் கோயில். எந்த இடம்னா திருப்பெருந்துறை. இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த பெருந்த திருப்பெருந்துறைன்னு சொல்றது அமைஞ்சிருக்கு. நூல்கள் என்னென்ன நூல்கள் பாடியிருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாசகம், திருக்கோவை. இது ரெண்டு எங்கே வச்சிருக்கோம்னா எட்டாம் திருமுறையில வச்சிருக்கோம். இது இல்லாமல் அவர் பாடினது வந்து திருவெம்பாவை. திருவாசகம் திருவாசகம்னு எடுத்துக்கிட்டா இதுக்கு என்ன சிறப்புகள் அப்படின்னு பார்க்கணும்னா திருவாசகத்துக்கு ஒரு கார், ஒரு வாசகத்துக்கு ஒரு கார். சிம்பிளா சொல்லிட்டாங்க. கல் நெஞ்சத்தையும் உருக செய்யக்கூடியது எதுனா திருவாசகம். மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கு. அந்த பாடல்கள் பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவபுராணம் முதல் அச்சோ பதிகம் வரை அந்த ஆர்டர் ஒவ்வொன்றுத்துக்கு டைட்டில் கொடுத்துருப்பாங்கல்ல, அப்போ அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா சிவபுராணம் முதல் அச்சோ பதிகம் வரை இருக்கு. மொத்தம் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களை கொண்டது. இதோட சிறப்பு பெயர் திருவாசகத்துக்கு வேற என்ன பேரெல்லாம் சொல்றோம்? தமிழ் வேதம், சைவ வேதம், தெய்வத்தன்மை கொண்ட அழகிய வாய்மொழி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த திருவாசகத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அறிவியல் கருத்துக்கள் அதிகபட்சமா இருக்கு. அறிவியல் கருத்துக்கள் இன்று நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் பல கருத்துக்கள் அப்பயே வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்கன்னா புல்லாகி பூடாய், புல்லாகி பூடாய் அப்படின்னா பரிணாம வளர்ச்சி நம்மளுக்கே தெரியும். பரிணாம வளர்ச்சின்னு சொல்லணும்னா என்னன்னா அமீபா தோன்றி அதுலேருந்து அப்படியே படிப்படியாக வந்து இன்றைய கூடிய மனித வளர்ச்சி வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதை தான் இங்கேயும் சொல்றாங்க. புல்லாகி புல்லுல இருந்து தான் ஒவ்வொன்றும் வளர்ச்சி தோன்றி இன்றைய நிலை வந்திருக்குன்னு யார் சொல்லியிருக்காருன்னா மாணிக்கவாசகர் குறிப்பிட்டிருக்கார். அதை தான் சொல்றேன். அப்போ புல்லாகி பூடாய் மனி பரிணாம வளர்ச்சியை குறிப்பிடுகிறது. மானிட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈமினுள் கிருமி, கருவியல் வளர்ச்சி, கருவுல குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்கு அதை பத்தி அப்பயே சொல்லியிருக்கார்.
க கூடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழன் என்று மாணிக்க வாசகமும் பழந்தமிழ் சங்கம், சங்கத்தை பற்றி முத்தமிழ் சங்கம் இருந்ததா சொல்றோம். அப்போ சங்கத்தை பற்றி என்ன பண்ணியிருக்காருன்னா குறிப்பிட்டிருக்கார். பழந்தமிழ் சங்கம் ஒன்று இருந்தது என்பதை குறிப்பிட்டுள்ளார். அண்டப்பகுதியின் உருண்டை பிறக்கும், இந்த பூமின்னு சொல்றது எவ்வாறு உருவாச்சு? அப்போ நம்மளுக்கே தெரியும், அந்த பூமி என்ற இந்த சூரிய மண்டலத்தில் இருக்க ஒரு பகுதி தான் பூமி. அப்போ அந்த சூரிய மண்டலம்னு சொல்றது எப்படி உருவாச்சு அப்படின்னு சொன்னோடனே சயின்டிஸ்டாக சொல்கிறவனே எட்வின் ஹபிள் என்பவர் பெருவெடிப்பு கொள்கையை பற்றி சொல்லியிருப்பார். அப்போ அந்த பெருவெடிப்பு கொள்கையை அப்பயே அவர் சொல்லிட்டார். அப்போ அந்த பெருவெடிப்பு கொள்கையின்படி என்ன சொல்லியிருக்காருன்னா அண்டப்பகுதியின் உருண்டை பிறக்கும். அப்போ இது வந்து பெருவெடிப்பு கொள்கையை பற்றி அவர் விளக்கியிருக்கார். அடுத்து திருக்கோவையார். இப்போ திருக்கோவையார் நூல், திருக்கோவையார் நூலை கடவுளை கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு சொல்லவும் தான் இவர் பாடியதுதான் எதுனா திருக்கோவையார். அப்போ பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு சொல்லவும் இவர் பாடிய நூல் தான் என்னன்னு சொல்றாங்கன்னா திருக்கோவையார். வேறு பெயர், இந்த திருக்கோவையாரோட வேறு பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரணம், ஏரணம், காமநூல், எழுத்து, ரசக்கோவை, திருச்சிற்றம்பல கோவை. அதாவது திருக்கோவையார்னு சொல்கிறோம்ல, அதோட ஃபுல் பெயர் பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பல கோவை தான் அதோட ஃபுல் நேம். இது மொத்தம் எத்தனை பாடல்கள் கொண்டதுன்னா நானூறு பாடல்களை கொண்டது. திருவாசகம் பார்த்தோம், திருவாசகம் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல்களை கொண்டது. திருக்கோவை நானூறு பாடல்களை கொண்டது. அதே திருவெம்பாவை பார்த்தீங்கன்னா இருபது பாடல்களை கொண்டது. அப்போ இந்த நானூறு பாடல்கள் எதால் அமைக்கப்பட்டதுன்னா கட்டளை கலித்துறையால் அமைய பெற்றவை. கோவை நூல்களில் காலத்தால் முற்பட்டது. ஒவ்வொன்றுத்துக்கு சொல்லுவோம். அப்போ கோவை நூலில் வந்து மிக பழமையான நூல், காலத்தால் முற்பட்டது எதை சொல்றாங்கன்னா திருக்கோவை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடியது என்ன? அப்போ பார்த்தா அழுது அடைய அடி அடைந்த அன்பர், இது வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம திருவாசகம் திருக்கோவை எத்தனாவது திருமுறையாக இருக்குது அது கேட்டிருக்காங்க. நம்ம பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்ன மாணிக்கவாசகர் சொல்லுவோம், அவர் பாடியது என்ன, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக இதெல்லாம் ரிப்பீட்டட், எந்த பாயிண்ட்டும் நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்டாச்சு, கேட்டுக்கிட்டே இருக்காங்க கண்டினியூ. இப்போ வேறு என்னெல்லாம் வந்து சிறப்பான வரிகள் அப்படின்னு பார்க்க உடனே, தென்னாட்டுடைய சிவனை போற்றி, உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன், பொன்னார் மேனியை பூங்குடியாய். ஜியு போப்பு இவரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, உலக வரலாற்றிலே மாணிக்க வாசகர் மாதிரி புலமை வாய்ந்த ஒரு புலவரை நான் பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா ஜியு போப்பு. ஜியு போப்பு என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்த திருவாசகத்தை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ந்திருப்பார்.
அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, மாணிக்கவாசகர் மாதிரி ஒரு புலமை வாய்ந்த புலவரை நான் எங்கேயும் பார்க்கல, அவ்வளோ புலமை வந்து அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிடுறாருன்னா ஜியு போப் வந்து குறிப்பிடுறார். உலக வரலாற்றிலே மேதையான மாணிக்க வாசகரை போல் நம் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லை. அப்ப நம் மனதை கவர்கின்றவர் வேற யாரும் இல்லை, அவ்வளோ புலமை வந்து யாருக்கிட்ட இருக்குன்னு சொல்றாருன்னா மாணிக்க வாசகர்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. ராமலிங்க அடிகள் வள்ளலார் என்ன சொல்றாரு? வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தினை நான் கலந்து பாடுங்கால். உன்னுடைய திருவாசகத்தை நான் பாட உடனே ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட ஓட்டாமல் இனிப்பதுவே. அப்ப என்னன்னா, உன்னுடைய திருவாசகத்தை நான் வந்து படிக்கணும்னா எனக்கு கிடைக்கிற இனிமையே வேற அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறார். அப்ப ஜியு போப்பு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஜியு போப்பு என்ன சொல்றாருன்னா, மாணிக்கவாசகர் தான் இருக்கத்திலே மிக அதிக புலமை வாய்ந்தவர், இருக்க புலவர்கள்ல மிக சிறந்த கருத்துக்களை குறிப்பிடுவதா ஜியு போப் சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளால் உன்னுடைய திருவாசகத்தை ப படிக்கோன்னே எனக்கு கிடைக்கிற இனிப்பே வேற, இனிமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. இப்போ இதுதாங்க விஷயம். ரொம்ப சின்ன ஏரியா தான், ஆனால் இதில் வந்து கொஸ்டின் அவாய்ட் பண்ண முடியாத அளவுக்கு கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிலேயோ இல்லை தமிழ் ஏரியா இருக்கக்கூடிய டிஆர்பி டெட்டு இதில் எதில் இருந்தாலும் உங்களுக்கு இதில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரெகுலராக கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. Okay, thank you friends.